ஒரு உடம்பை எவ்வளோ அழகாக சொல்லிட்டாருல்ல. கால் கொடுத்து அதுக்கு பக்கத்திலே கை வச்சா விகாரமாக இருக்கும், அதனால் கை உயர்த்தி அதுக்குள்ள கழி அமைத்து, அதான் எலும்பு, அதுக்கு கழி அமைச்சிட்டு பேசாமல் விட்டால் நல்லா இருக்காது. இறைச்சி மேய்ந்து தோல் கொடுத்து அந்த இறைச்சியை ஓப்பனாக வச்சா அதுவும் இங்கெல்லாம் மருத்துவர்கள்லாம் அமைந்திருக்கிறார்கள், என்னடா இந்த விஷயத்தெல்லாம் இவன் சொல்கிறானேன்னு நினைக்கலாம். அப்பர் சுவாமிகள் ரொம்ப அழகாக சொல்கிறார். அந்த தோல் கொடுத்து அதுக்கு ஒரு மேலே ஒரு லேயர் ஒன்று போட்டார், தோல் கொடுத்து. அது அப்படியே விட்டால் ட்ரையாக இருந்தால் நல்லா இருக்காது. உதிர நீரால் சுவர் எழுப்பி, நீரால் யாராவது சுவர் எழுப்ப முடியுமா? சுவாமி செய்கிறார். உதிர நீரால் சுவர் எடுத்து அப்படியே விட்டோம்னா அதுக்கு விண்டோ ரெடி பண்ணார். ஏழுடைத்தா அமைத்து ஏழு சாலேகம் பண்ணி எழிரண்டு ஒன்பது வாசலை வைத்து அப்படியே அதெல்லாம் வச்சிட்ட பிறகு அதுக்கு மால் என்ற ஒரு மயக்கத்தை கூட தெரிந்தோ தெரியாமலோ நம்ம உலகத்தில் இப்போ நம்ம ஊரில் எங்கே பார்த்தாலும் மால் இருக்குது, அது தெரிஞ்சோ தெரியாமலோ அது பேர் வச்சான் மயக்க நிலைகளிலே இருக்கக்கூடிய மால். மால் கொடுத்து ஆவி வைத்தார் மாமரை காடனாரே அப்படின்னு சொல்கிறார். இப்படி இறைவனை நீ எப்போதும் நினைந்து இருக்க வேண்டும். இறைவன் நம்மளுக்கு எவ்வளவு செய்கிறார் அப்படிங்கிறத ரொம்ப அப்பர் சுவாமிகள் விழுந்து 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 சொல்கிறார். ஆமாம் சார், இப்படி தான் நினச்சிட்டு இருக்கேன், ஒன்றும் அருள் புரிஞ்சதா எனக்கு ஒன்றும் தெரியல அப்படின்னு ஒரு பாமரன் போய் ஒரு அப்பர் சுவாமிகள்கிட்ட கேட்டான். அதுக்கு அவர் சொன்னார், சிவனெனும் நாமம் தனக்கே உடைய செம்மேனியம்மான் அவன் என்னை ஆட்கொண்டு அழித்திடுமாகில் அவன் தனை யான் பவனெனும் நாமம் பிடித்து பிடித்து திரிந்து பவனெனும் நாமம் பிடித்து திரிந்து பன்னான் அழைத்தால் இவன் என்னை பன்னாள் அழைப்பு ஒழியான் என்று எதிர்ப்படுமே. தினந்தோறும் சுவாமி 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 அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம்னா, சரி இவன் தொல்லை தாங்கலை, இன்னைக்கு போய் அவனுக்கு காட்சி கொடுத்துட வேண்டியதுதான். இவன் என்னை பன்னால் அழைப்பு ஒழியான் என்று எதிர்ப்படுமே. வாரியார் சுவாமிகள் சொல்லுவார், ஒரு பேருந்து நிலையம் இந்த நின்றுட்டு இருக்கோம், அன்னைக்குன்னு பார்த்து நம்ம பஸ்ஸு வரவே வரல. அங்கே ஒரு யாசகம் ஒரு ரவுண்டு போயிட்டு வரான். தலைவர் சில்லறை இல்லைப்பா அப்புறமாப்பா என்ன, இன்னமும் நம்ம பஸ்ஸு வரல. ரெண்டாவது ரவுண்டு வந்துடுவான். சரி இங்கே வந்தால் தொல்லை பண்ணுறான் அப்படின்னு அந்தாண்ட போயிடணும்னா அப்படியே சுற்றிட்டு மறுபடியும் அங்கே வரும். ஐயய்ய பஸ்ஸும் வரல, இவன் தொல்லையும் தாங்கலை, தேடி பிடிச்சாவது ஒரு ஒரு ரூபாயை போய் தொலை அப்படின்னு போட்டுருவோம். அது மாதிரி சிவனனும் நாமம் தனக்கே உடைய செம்மேனி எம்மான் அவன்தனையான் பவனனும் நாமம் பிடித்து திரிந்து பன்னாள் அழைத்தால், பல நாள் அழைச்சிக்கிட்டே இருந்தோம்னா இவன் என்னை பன்னால் அழைப்பு ஒழியான் என்று எதிர்ப்படுமே என்று அப்பர் சுவாமிகள் இறைவனுடைய நற்குணங்களை, எண்குணத்தான்னு பேரு சுவாமி, அந்த எண்குணத்தில் நச்சரிச்சுக்கிட்டே இருந்தோம்னா இவன் தொல்லை தாங்கலடா அப்படின்னு சொல்லி எதிர் ஒரு நாள் எதிரே வந்துடுவான்ப்பா, விட்டுறாத அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இப்படி பல அறவுரைகளை அப்பர் சுவாமிகள் நமக்கெல்லாம் வழங்குகிறார். இப்படி பல பாடல்கள் நம்முடைய அவருடைய பாடல்களில் பார்க்கிறோம். அதற்கு அடுத்ததாக தில்லைக்கு போனார் அப்பர் சுவாமிகள். நடராஜாவை பார்க்குறார். அதான் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். குனித்த புறம் கொவ்வை செவ்வாயிற்கும் சிரிப்பும் பனித்த தடையும், மனித பிறவியே வேண்டான்னு சொல்லிட்டு இருக்கக்கூடியவங்க மத்தியில் மனித பிறவி வேணும்னு சொன்னவர் அவர். ஏன்னா அப்போ தான் அவருடைய அந்த அற்புதமான அந்த உருவத்தை பார்க்கலாம். குனித்த புருவம் கொவ்வை செவ்வாயிற்கும் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம்போல் மேனியிற் பால் வண்ணீரும் இனித்த முடை எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் மனித்த பிறவி வேண்டுவது. அதை காணணும் அப்படி என்பதற்காக மனித்த பிறவி வேண்டும்னு சொன்னார். அப்படி பல படல்களை பாடிய அப்பர் சுவாமிகள் அந்த ஊரில் ஒரு தேவாரத்தை சொன்னார். ரொம்ப அருமையாக சொன்னார். என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். அல்லல் என் செய்யும் அருவினை என் செய்யும் அல்லல் என் செய்யும் அருவினை என் செய்யும் அல்லல் என் செய்யும் அருவினை என் செய்யும் தொல்லை வல்வினை தொந்தந்தான் என் செய்யும் அல்லல் என் செய் அருவினை என் செய்யும் தொல்லை வல்வினை தொந்தந்தான் என் செய்யும் தில்லை மாநகர் தில்லை மாநகர் சிற்றம்பலவனார்க்கு தில்லை மாநகர் சிற்றம்பலவனார்க்கு எல்லை இல்லதோர் தில்லை மாநகர் சிற்றம்பலவனார்க்கு எல்லை இல்லதோர் அடிமை பூண்டேனுக்கே. தில்லை மாநகர் சிற்றம்பலவனார்க்கு எல்லை இல்லதோர் அடிமை பூண்டேனுக்கே. நமச்சிவாயவே நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே நானறி இச்சையும் நமச்சிவாயவே நானவின்றேத்துமே. நமச்சிவாயவே நானவின்றேத்துமே நமச்சிவாயவே நல்நேரி காட்டுமே. நமச்சிவாயவே நானவின்றேத்துமே நமச்சிவாயவே நல்நேரி காட்டுமே. ஏ.
இப்படி அற்புதமான பனுவல்களை எல்லாம் அப்பர் சுவாமியினுடைய தேவாரத்திலே நாம் காணலாம். இந்த உடம்பு என்ன செய்யணும் அப்படிங்கிறத ஒரு பட்டியல் போட்டார். தலை, கண், செவி, மூக்கு, வாய், நெஞ்சு, கை, கால், ஆக்கை, இப்படியெல்லாம். இதனால் என்ன செய்யணும்னா, தலையே நீ வணங்காய் தலைமாலை தலைக்கணிந்து, பிரம்மகபாலத்தை எல்லாம் போட்டிருக்கக்கூடிய பெருமான் தலைமாலை தலைக்கணிந்து தலையாலே பலிதேறும். அவனுக்கு பிச்சை பாத்திரம் கூட இல்லை, கைக்கு ஒரு மண்டை ஓட்டை வச்சுட்டு பிச்சை எடுக்கிறான். அப்படிப்பட்ட சிவபெருமானுடைய சிந்தனையோடைய நீ இரு, தலையே நீ அவனை போய் வணங்கு, அப்போ தான் உன்னுடைய நல்லா இருக்கலாம் அப்படின்னு ஒவ்வொன்று சொல்லிகிட்டே வரும் பொழுது ரொம்ப அருமையாக சொல்கிறார். தலையே நீ வணங்காய் தலைமாலை தலை கணிந்து தலையாலே பலி தேரும் தலைவனை தலையே நீ வணங்காய். நெஞ்சே நீ நினையாய் நிமிர்புன் சடை நின் மலனை மஞ்சாடும் மலை மங்கை மணாளனை நெஞ்சே நீ நினையாய். ஏ தேடி கண்டு கொண்டேன் திருமாலொடு நான் முகனும் தேடி தேடொண தேவனை என்னுள்ளே தேடி கண்டு கொண்டே. ஆன. இப்படி திரு அங்கமாலை என்று அங்கங்களால் என்னென்ன பயன் என்பதை பட்டியலிடுகிறார் அப்பர் சுவாமிகள். கடைசியாக திருப்புகலூர் என்ற தலத்திற்கு செல்கிறார். அங்கே பெருமான் அவருடைய எண்ணங்களை சோதித்து பார்க்கிறார். ரம்பா ஊர்வசிகள்லாம் வந்து நடனமிட இதெல்லாம் நான் வந்து தேவையில்லைப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கடுத்து அவருடைய உழவார பணி செய்வார். உழவார பணி செய்யும் பொழுது அதுக்கு பொற்குவைகளை எல்லாம் வெளியில் போட்டிருந்தாராம். அதை அப்படியே வாரி கொண்டு போய் வெளியில் தூக்கி போட்டார் அப்படின்னு சேக்கிழார் சுவாமிகள் சொல்கிறார். அதில் ஒரு பாடலில் சொல்கிறார், அதுதான் நிறைவான பாடல். எண்ணுகேன் என் சொல்லி எண்ணுகேனோ எம்பெருமான் திருவடியே எண்ணினல்லால் கண்ணிலேன் மற்றோர் கலைகளில்லேன் கடலடியே கைதொழுது காணினல்லால் உன்னுளே ஒன்பது வாசல் வைத்தாய் ஒக்க அடைக்கும் போது உணரமாட்டேன் புண்ணியா உன்னடிக்கே போதுகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனே என்று திருப்புகலூர் என்ற தலத்திலே தன்னுடைய நிறைவான பதிகத்தை பாடி சித்திரை சதய நன்னாளிலே இறைவனோடு சோதியிற் கலந்தார் என்பது அப்பர் சுவாமியினுடைய வரலாறு. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது தம்பிரான் தோழர் என்று சொல்லக்கூடிய சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய பாடல்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். நயத்துக்கு சுந்தரர் வாக்குக்கு அருணகிரி என்பது ஒரு பழமொழி. எதையுமே நயமாக சொல்லக்கூடியவர் நம்முடைய சுந்தரமூர்த்தி சுவாமிகள். அவருடைய பாடல்கள் எல்லாம் இறைவன் தோழமை உணர்வு பெற்றதனாலே ரொம்ப உரிமையோட இருக்கும் என்பது தேவார சான்றுகள். அதில் ஒரு பாடலில் சொல்கிறாரு, ஒரு சத்தியத்தை மீறினார். அவருக்கு சத்தியத்தை மீறினதுனால தண்டனை, யாராக இருந்தாலும் தண்டனை உண்டு. அதனால் சுந்தரருக்கு அவருடைய கண்ணை பறித்து விட்டார். கண் போன பிறகு பெருமானிடத்திலே திருவொற்றியூரில் போய் பேசுகிறார். என்னப்பா நீ இப்படியெல்லாம் பண்ணிட்ட, பால் கறக்கிறாங்களே பசுமாட்டில், அது பக்கவாட்டிலிருந்து கறப்பாங்க. ஆட்டுக்கு வந்து பக்கவாட்டிலேருந்து கறக்க முடியாதான், பின்புறமாக இருந்து கறப்பாங்களாம். அப்போ மனிதனுடைய ஸ்பரிசம் பட்ட உடனே அதனுடைய தன்னுடைய கழிவுகளை அந்த பாத்திரத்தில் போட்டுருமா. அப்படியே போட்டாலும் அது கரைஞ்சி போகாதான், அது அப்படியே எடுத்து தூக்கி போட்டுட்டு அந்த பாலை உண்டுவாங்களாம் அப்படின்னு ஒரு பதிவு பண்ணுறார். அதற்கு அறிஞர் பெருமக்கள் வெவ்வேறு கருத்துக்களை எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அடிப்படையான ஒரு விஷயத்தை நாம் என்னென்னா, அந்த அதில் ஒரு கோட்டிங் இருக்கும், அந்த ஆட்டினுடைய கழிவில் ஒரு கோட்டிங், அது எந்த நேரம்னாலும் உடையவே உடையாது. அதனால் அது ஒரு வாய்ப்பு இருக்க தான் செய்யுது அப்படின்னு யதார்த்தவாதிகள் அது அப்படி பொருள் கொள்கிறாங்க. அழுக்கு மெய்கொடு உன் திருவடி அடைந்தேன், அதுவும் நான் பட பாலதொன்றானால் பிழுக்கை வாரியும் பால் கொள்வர் அடிகள் பிழைப்பனாகிலும் பிழி. ஏன்பா அதெல்லாம் எவ்வளோ செய்கிறாங்க, புழுக்கையெல்லாம் தூக்கி போட்டுட்டு பாலை எடுத்துக்கலையா, அது மாதிரி நான் ஏதாவது ஒரு தப்பு செஞ்சால் கூட நீ வந்து எக்ஸ்கியூஸ் பண்ணிக்க கூடாதா அப்படின்னு சுந்தரர் தன்னுடைய தோழமை உணர்வை அங்கே பதிவு செய்கிறார். அந்த பதிகத்திலேயே இன்னொரு பாடலில் சொல்கிறாரு, ஒரு ஜோதிட செய்தியை அங்கே உள்ளே வைக்கிறார். இந்த மக நட்சத்திரம் உள்ளவங்களுக்கு ஏழரை ஏழரை ஆண்டு சனி வந்ததுன்னா அவங்கள போட்டு ஆட்டி வச்சிருமா. மகத்தில் புக்கதோல் சனி எனக்கு ஆனாய் அப்படின்னு நான் பெருமானை உரிமையாக திட்டுகிறார். இப்படி ஒரு பதிகம் திருவொற்றியூரிலே அந்த பதிகத்தை சொல்கிறார். இப்படி பல பதிகங்கள் பாடி தன்னுடைய இடது கண்ணை காஞ்சிபுரத்திலே பெறுகிறார். அழுக்கு மெய்கொடு உன் திருவடியடைந்தேன், அதுவும் நான் படப்பாலதொன்றானால் பிழுக்கை வாரியும் பால் கொள்வர் அடிகேள் பிழைப்பனாகிலும் திருவடிப்பிழையே. வழுக்கி வீழினும் திருப்பெயரல்லால் மற்ற நான் அறியேன் மறுமாற்றம். ஒழுக்க என் கண்ணுக்கு ஒரு மருந்துரையா ஒழுக்க என் கண்ணுக்கு ஒரு மருந்துரையாய் ஒற்றியூரெனும் ஊர் உறைவானே. இப்படி கேட்கிறார். எப்பொழுதுமே மனித இயல்புங்கிறது என்ன, காலையில் நீ வேலைக்கு வரல போல் இருக்கே அப்படின்னா அவன் கூட தான் வேலைக்கு வரல, அவனை கேட்கலையே அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? நான்லாம் சொல்லியிருக்கேன், சொல்கிறோம். அது மாதிரி சுந்தரர் சொல்கிறாரு, ஒரு பட் யார் யாரெல்லாம் குற்றம் செஞ்சாங்கிறத ஒரு ஒரு லிஸ்ட்டு போடுறார். நற்றமிழ் வல்ல ஞான சம்பந்தன் நாவினுக்கு அரையன் நாளை போவானும் கற்ற சூதன் நற்சாக்கியன் சிலந்தி கண்ணப்பன் கணம்புல்லன் என்று இவர்கள் குற்றம் செய்யினும் குணமெனக் கருதும் கொள்கை கண்டு நின் குறைகளடைந்தே.
நீ ஏன் தப்பு பண்ணேன்னா இவ்வளோ பேரையுமா சொல்றது? நற்றமிழ் வல்ல ஞானசம்பந்தன் நாவினுக்கரையன் நாளை போவானும் கற்ற சூதன் நற்சாக்கியன் சிலந்தி கண்ணப்பன் கணம்புல்லன் என்று இவர்கள் குற்றம் செய்யினும் குணமெனக் கருதும் கொள்கை கண்டு நின் குறைகளல் அடைந்தேன். பொற்றிரள் மணி கமலங்கள் மலரும் பொய்கை சூழ் திருப்புன்குருளானே. ஆலம் தான் உகந்து அமுது செய்தானை ஆதியை அமரர் தொழுதேத்தும் சீலம்தான் பெரிதும் உடையானை சிந்திப்பாரவர் சிந்தையுளானை ஏலவார்குழலாள் உமை நங்கை என்றும் ஏத்தி வழிபடப் பெற்ற கால காலனை கம்பன் எம்மானை காண கண் அடியேன் பெற்றவாறே. ஏன் நான் இப்படி தன்னுடைய இடது கண்ணை கச்சி ஏகாம்பரநாதர் கோயிலிலே திருக்கோயிலே அங்கே பெற்ற சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பல தலங்களையும் தரிசித்து கொண்டு திருவாரூருக்கு செல்கிறார். அங்கே சொல்கிறார், இறைவனை போய் பார்க்கிறார் வன்மீகநாதரை. என்னுடைய உள்ளம் எப்படி இருக்குன்னு தெரியுமாயா உனக்கு? நான் எவ்வளோ பிரச்சனையில் இருக்கேன் தெரியுமா அப்படின்னு சொல்கிறார். எப்படின்னு சொன்னால், நம்ம நம்மளுடைய காலத்தோட அந்த அடுப்புங்கிற விஷயம் முடிஞ்சிருச்சு. இனிமேல் கேஸ் தான் இல்லையா எதிர்காலத்தில். நம்மெல்லாம் தெரியும், அந்த நம்மெல்லாம் முத நாள் அடுப்பு விஷயங்களையெல்லாம் முடிச்சுட்டு அந்த த விறகை கொஞ்சம் தண்ணி ஜலம் விட்டு தெளிச்சுட்டு ஆற்றி வச்சுட்டு அந்த நெருப்பு உள்ளே கனண்டுக்கிட்டு இருக்கும். மேலே நீர் பூத்த நெருப்பு நெருப்பு இருக்கும், உள்ளே கண கண கணன்னு இருக்கும். அது மாதிரி இருக்குப்பா என் உள்ளம். நீ என்னடான்னா கண்ணை மறைச்சிட்டியே. அங்கே ஒரு இடத்துல சொல்லுவார், அகத் இவருக்கு கண்ணு போனதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை, பெண்கள் இவர் வந்து கேவலமாக பேசிடுவாங்களாம். அகத்தில் பெண்டுகள் நான் அழைத்தால் அழையே போ குருடான்னு சொன்னால் நான் என்னப்பா பண்ணுவேன்? என் கண்ணு போச்சுன்னு கேட்டால் பரவாயில்ல, என்னை பார்த்து பெண்கள்லாம் ரொம்ப கேவலமாக பேசுவாங்களே, இதுக்காவது நீ கண்ணு கொடுக்கக்கூடாது. அதான் நயத்துக்கு சுந்தரர். இப்படி பெருமானிடத்திலே சென்று இந்த மூளா தீப்போல் உள்ளே கனன்று முகத்தால் மிகவாடி ஆளாயிருக்கும் அடியார் தங்கள் அல்லல் சொன்னக்கால் வாழாங்கிருப்பீர். நான் சொன்னதை கேட்காம இருக்கியே, அப்படி இருக்கலாமா? என்னையா பெரிய விஷயம், எத்தனை நாள் வாழ போகிற, வாழ்ந்துட்டு போ அப்படின்னு நிந்தாஸ்துதி என்று பெயர் இதற்கெல்லாம். திட்டாமல் திட்டுவது, கோச்சிக்காம கோச்சிக்கொள்வது, இதெல்லாம் நம்முடைய மனித வாழ்க்கையிலே நம்முடைய இல்லறத்திலே நடக்கக்கூடிய செய்திகள். அதுதான் தோழமை உணர்வோடு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பெருமானிடத்திலே சொல்கிறார். அந்த பாடலை நாம் இப்பொழுது மீளா அடிமை மீளா அடிமை உமக்கே ஆளாய் மீளா அடிமை உமக்கே ஆளாய் மீளா அடிமை உமக்கே ஆளாய் மீளா அடிமை உமக்கே ஆளாய் பிறரை வேண்டாதே. மூளா தீ போல் மூளா தீ போல் உள்ளே கனன்று முகத்தால் மிக வாடி ஆளா இருக்கும் அடியார் தங்கள் ஆளா இருக்கும் அடியார் தங்கள் ஆளாயிருக்கும் அடியார் தங்கள் அல்லல் சொன்ன கால் வாழாங்கிருப்பீர் வாழாங்கிருப்பீர் திருவாரூரி வாழ்ந்து போதீரே வாழாங்கிருப்பீர் திருவாரூரி வாழ்ந்து போதீரே. ஏ இப்படி சுந்தரர் பதினாறு ஆண்டுகளாக அவங்க ரெண்டு பேரும் புறச்சமய தாக்கத்தில் இருந்ததுனால சைவ சமயம் அவங்க ரெண்டு பேரும் நல்ல ரோடு போட்டு கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஏழாம் நூற்றாண்டுலேருந்து எட்டாம் நூற்றாண்டு வரைக்கும். ஒன்பதாம் நூற்றாண்டில் வந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகள்.